ஹோட்டல் ஸ்டைல் குஸ்கா. தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி 1 கிலோ, பெரிய வெங்காயம் 250 கிராம், தக்காளி 3, தயிர் 200 ml. செய்முறை: பாசுமதி அரிசியை கழுவி சுமார் 15 முதல் 20 வரை நிமிடங்கள் தண்ணீரில் ஊற வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கவும். வெங்காயம் வதங்கியதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். அடுத்து நறுக்கிய தக்காளி, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி குழையும் வரை வதக்கவும். இப்போது தயிர் சேர்த்து நன்கு கிளறி உப்பு சேர்க்கவும். ஊற வைத்த அரிசியை தண்ணீரை வடித்துவிட்டு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அரிசி வேகும் வரை சமைக்கவும். குஸ்கா நன்கு வெந்ததும் மல்லித்தழை தூவி சுவையான ஹோட்டல் ஸ்டைல் குஸ்காவை பரிமாறலாம். இது போன்ற தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள எனது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.